வணக்கம். இன்னைக்கு வேலைக்கு வந்திருக்கிறதுங்க மதுக்கரை மீனாட்சி ஸ்கூலுக்கு வந்திருக்கிறோம். இது வந்து ஸ்கூல் வந்து இப்போ நடக்கிறது இல்லை, பழைய ஸ்கூலு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் உள்ள சிக்கிருச்சுன்னு கூப்பிட்டாங்க. வந்து பார்த்திங்கன்னா இந்த பைப்பெல்லாம் கட்டாகி பூரெல்லாம் பல வருஷம் ஆச்சாட்டிருக்குதுங்க. கட்டாகி எல்லாம் உள்ளே நின்று இது கிளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணுவாங்களாட்டிருக்குதுங்க. அதுக்கு தான் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். வந்து வேலையை ஆரம்பிக்க போகிறோம். வீடியோ போடுறோம், பின்னாடியே பாட்டு வாங்க. எல்லாம் மண்ணே மூடி கிடக்குதுண்ணா கீழே.
அது கேசிங் பைப்பு இந்த மாதிரி சின்ன சின்ன பண்ணி வச்சுக்குது. இதுக்குள்ளே மண் இல்லைன்னா அங்காம தூக்குனா வந்துடும்.
நான் ஒரு அக்கடையும் தெரியும் வச்சேன்.
போதும்.
அதுக்கு ஒரு கிளாம் போடணும் கீழே. கொஞ்சம் ஓட்டா
போதும். அந்த ஒன்றே கால் கிளாம் பண்ணு. அப்படியே எடுத்துட்டு போட்டுக்கலாம்.
இந்த மோட்டர் வந்துங்க போருக்குள்ளே சிக்கியே ஒரு 5-6 வருஷம் ஆச்சு. இப்போ தான் வந்து டை விட்டு ரிலீஸ் பண்ணி பாருங்க ஒரு 10 அடி வந்திருக்குது. அது பைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுத்துட்டு போயிட்டாங்க. போரே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டியில் அது மூடி வச்சுருந்தாங்க. எல்லாம் கேசிங் இதெல்லாம் உடஞ்சி இங்கேருந்து பக்கம் விளையாடுற எல்லாம் பூரா கல் மண்ணெல்லாம் உள்ளே போட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா போரே ஒரு 10 அடியில் அடைச்சி கிடந்தது. எல்லாம் கிளியர் பண்ணி ஒரு 10 அடிக்கு வந்திருக்குது. இன்னும் வேலை இருக்குது, இன்னும் ஃபுல்லெல்லாம் ரிலீஸ் ஆகி வரல. நீ இதை கழட்டிட்டு எங்கள் டையெல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் பைப் பிடிச்சி இழுத்தா தான் என்னங்கிறது தெரியும். வீடியோ கண்டினியூவாக பாட்டு வாங்க. பூரா கவுருக்கு இதெல்லாம் சுருண்டு இந்த மோடம் எல்லாம் போய் உள்ளே சுருண்டுறது. இது வந்து பார்த்திங்கன்னா பைப்பையுமே தலகலாக மாட்டிட்டாங்க. இந்த போரில் மெயின் விஷயமே வந்து பைப் தலகலாக மாட்டினாங்க. ஆசீர்வாத் பைப்பு. நான் அப்படியே சைடில் உட்காந்து வேரெல்லாம் பிடிக்கும்.
என்ன கீழே பிடிக்குது பிடிக்குது. இந்த வேறு இடத்துல இருக்கு.
இருங்க, இந்த வேறு உள்ள உள்ள அப்படியே.
பார்த்தீங்களா? சொன்னல ரெண்டு காலாரையும் உள்ள மாட்டிக்கிறாங்கன்னா மோட்ரு பெரிய மோட்ரு. மோட்ரு வந்து V6 motor பார்த்தீங்களா?
இந்த மோட்டரில் வந்து அது
இந்த மோட்ரு வந்துங்க இந்த போரில் வந்தது பெரிய வேலை.
போய்ட்றா தம்பி.
இந்த மோட்ரு இந்த போருக்குள்ளே சிக்கி கட் பண்ணு.
வணக்கங்க. கோயம்புத்தூர் சுந்தராபுரத்துக்கு பக்கத்தில் மதுக்கரை மெயின் ரோட்டில் மீனாட்சி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு. ஒரு 10 வருஷமாக கொரோனா பீரியட்லேருந்து ஸ்கூலு இயங்கலை. போரில் தண்ணி வரல, எல்லாம் பராமரிப்பு இல்லாதனால உள்ளே விழுந்துருச்சு. அப்புறம் அண்ணனை தான் யூடியூப் சேனல் பார்த்து நாங்கள் கூப்பிட்டோம். அப்புறம் ஒரு வாரம் கழித்து வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருந்தாரு. அப்புறம் நேற்று காலையிலேயே அதிகாலையிலேயே இன்னைக்கு காலையிலேயே வந்துட்டார். வந்து நல்லபடியாக எல்லாம் எடுத்து கொடுத்துட்டாரு. அது சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு ஏதோ ஒரு வேலை இருந்தீங்கன்னா கூப்பிட்டிங்கன்னா டைம் கிடைக்குள்ள அவரே ஃபோன் பண்ணுவார். உங்களுக்கு நல்லதாக சிறப்பாக பண்ணி கொடுத்துருவாரு. நன்றி, வணக்கம்.